வணக்கம், என் பேர் Gayathri ரமா. இன்னைக்கு ரூபன் இந்த படத்தோட ஆடியோ லான்ச் அண்ட் இருபதாம் தேதி ரிலீஸ். ஸோ நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். எலெக்ஷன்ஸுக்கு அப்புறம் ஒரு பெரிய சம்பவம் எங்களோட லைஃப்ல நடக்க போகுது அப்படின்னா இந்த படத்தோட ரிலீஸ். அண்ட் ஆன்மீகம் சம்மந்தப்பட்டு ஒரு படம் வந்து ஆச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜானர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக இப்போ வர படத்தோட ஜானர்லேருந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிஜி ஒர்க் இதில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே சேர்த்து எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ நான் சொல்ல முடியாது. பட் ரொம்ப ஆவலாக ஆக்சுவலி நாங்கள் டீம் எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். ஓட் போட்டதுக்கு அப்புறம் எங்களோட படத்துக்கு நீங்க எப்படி ஓட் போட போறீங்க அப்படின்றது பாக்குறதுக்கு தான் very excited. So please support பண்ணுங்க அப்படின்னு நாங்க ரொம்ப மனசோட கேட்டுக்கிறோம்.
Sir hero.
வணக்கம், என் பேர் Vijay Prasad.
Sir கொஞ்சம் நல்லா நல்லா பேசுங்க.
ஏகேஆர் பிக்சர் ஏகேஆர் பிக்சர்ஸ் ஃபிலிமில் ரூபன் ஒரு படம் தயாரிச்சிருக்காங்க. அந்த படத்தில் நான் ஹீரோவாக பண்ணியிருக்கேன். இது ஏப்ரல் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஃபுல்லாக வந்து ஐயப்பனை பற்றியே பேஸ் பண்ணி எடுத்திருப்போம். ஒரு கமர்ஷியல் மூவியாக கொடுத்துருப்போம், பக்தியில் கமர்ஷியல் கலந்த மாதிரி. இந்த படத்தை நீங்கள் எல்லாம் திரையில வந்து பார்த்துட்டு எங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும். Thank you.
வணக்கம், என் பேர் ஐயப்பன். நான் இந்த ரூபன் படத்தோட இயக்குனர். இதுல ஸ்பெஷலாக சொல்லணும்னா ரூபன் வந்து ரொம்ப என் லைஃப்ல ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி பிச்சுவா கத்தின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். எனக்கு இது ரெண்டாவது படம். இந்த படம் எனக்கு நடக்கிறது நான் ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்துக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு ப்ரொடியூசரை ஃபாலோ பண்ணி அந்த படம் பெரிய ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் நடந்தது. இந்த படம் நான் ஃபர்ஸ்ட் சந்திச்ச ஒரு மீட்டிங்லேயே எனக்கு இந்த படம் ஓகே ஆச்சு. இது எனக்கு ஒரு பெரிய, ஏன்னா சினிமாவில் எல்லாருக்குமே தெரியும் ஆஹ் எவ்வளவு போராடி ஒரு விஷயத்த நம்ம பிடிக்கணுங்கிறது. அதை தாண்டி ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே இது அட்டன் ஆனதுக்கான காரணம் நான் எப்படின்னா, இது ஒரு என் லைஃப்ல என் பேரு ஐயப்பன்ங்கிறத தாண்டி எனக்கு இந்த பக்தி படம் அமைஞ்சதுல ஏதோ ஒரு பெரிய மிராக்கல் நடந்ததா நான் பாக்குறேன். அதே மாதிரி இந்த படத்தோட மூணு ப்ரொடியூசர் நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டாங்க. ஒரு முதல் படத்துக்கு அப்புறம் ரெண்டாவது படத்துல ஒரு ஒரு ப்ரொடியூசரை வச்சு நீங்க படம் பண்றது ரொம்ப சேலஞ்சிங்கான நேரத்துல எப்படி மூணு ப்ரொடியூசரை இது பண்ணி படத்தை முடிச்சிங்கன்னு கேட்டாங்க. ஆஹ் மூணு ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, அது இல்லாம ரெண்டு கோ ப்ரொடியூசரும் இருக்காங்க. மொத்தம் அஞ்சு பேர் இதுல. ஸோ இவங்க எல்லாமே வந்து நான் பேலன்ஸ் பண்ணதுக்கு ஒரே காரணம் என்னுடைய கிரியேட்டிவ் சைடு பாதிக்காம இவங்களை பண்ணதுக்கு மெயின் காரணம் இவங்க கொடுத்த மிகப்பெரிய ஒத்துழைப்பு. மூணு ப்ரொடியூசருமே என்கிட்ட பட்ஜெட் சொன்னதுல இருந்து அது முடிகிற வரைக்கும் என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்டதில்லை. இந்த படம் நல்லா வரணும், அவங்க முழுக்க முழுக்க சாமி படமா இருக்கணும், அதே மாதிரி கமர்ஷியல் கலந்து இருக்கணும்ன்றதுல தெளிவா இருந்தாங்க. அதனால சமீபத்துல வந்த காந்தாரா, அனுமான் போன்ற படங்கள் வரிசையில இந்த படத்தை நாங்க கமர்ஷியலா பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கும். இதுல புலியோட ஒரு முக்கியமான ஒரு ரோல் இந்த படத்துல இருக்கு. படத்துல என்கிட்ட நிறைய இடங்கள்ல புலியோட டாமினேஷன் இருக்கும். ஒரு கிராமத்துக்குள்ள புலி வந்தா அது எப்படி அவங்களோட வாழ்வியல பாதிக்குது, அந்த வாழ்வியல இருந்து அந்த மக்கள் எப்படி மீண்டு வராங்க, அதுக்கு எப்படி கடவுள் அவங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்றத மையமா வச்சு இந்த படம் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதுக்கு மக்களோட சப்போர்ட் கண்டிப்பா தேவை. நன்றி.
வணக்கம், என் பேர் ஆறுமுகம், கோவை ஆறுமுகம். ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸோட ப்ரொடியூசரில் நான் ஒருத்தர். கே ஆறுமுகம், இளம் கார்த்திகேயன், ஆர் ராஜா, இதுதான் ஏகேஆரோட ஃபுல் ஃபார்ம். நாங்கள் மூணு பேரும் வந்து ஐயப்ப பக்தர்கள். அது மூலிமா நண்பர்களானோம். ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதில் ஒரு படம் எடுக்கலான்னு சொல்லி கார்த்தி சார்கிட்ட பேசுகிறப்போ அவர் வந்து ஐயப்பன் சாரை வந்து மீட் பண்ண வச்சார். அவர் சொன்ன விதம், ஃபஸ்ட்டு அந்த கதை சொன்ன விதம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எப்படின்னா, இது ஐயப்பனை மட்டும் பேஸ் பண்ணி கிடையாது, மலைவாழ் மக்கள், மலைவாழ் மக்களில் தேனெடுக்கிற குடும்பத்தை பற்றி ஒரு கதை, அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா எவ்வளோ சிரமப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை. அந்த அவங்களுக்கு குழந்தைகளாங்காட்டி அந்த கிராமத்துலேருந்து எப்படி ஒதுக்கி வைக்கிறாங்க, அந்த கிராமத்தில் மாலை போட்டு சபரிமலைக்கு மாலை போட்டு கோயிலுக்கு போகிறவங்க எப்படி பக்தியாக இருக்கிறாங்க, அந்த ஊருக்குள்ளே புலி வந்தால் அவங்க சாமி கும்பிட முடியாமல் எப்படி கஷ்டப்படுறாங்க, இதையெல்லாம் பேஸ் பண்ணி கடைசியில் வந்து ஐயப்பன் வந்து காட்சி கொடுக்குற மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக எடுத்திருக்காரு. இந்த படம் மிக வெற்றி அடைன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் வந்து தியேட்டரில் வந்து பார்த்து எங்களுக்கு பேராதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் கார்த்திகேயனுங்க. நான் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தாள். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா A K R future films, A for Arumugam, K for Karthikeyan, R for ராஜாண்ணா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து ஐயப்ப பக்தர்களாக தான் ஒரு ஒருங்கிணைஞ்சிருந்தோம். அவர் கோயம்புத்தூர், நான் கரூர், அவர் சென்னை. ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தமே இல்லை. எங்களை வந்து ஒரு டீமை உருவாக்கி கொடுத்ததே வந்து அந்த கடவுள் ஐயப்பன் தான் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இதை வந்து அதனால தான் இந்த மிகப்பெரிய பக்தி படமாக இதை உருவாயிருக்கு. இது ஐயப்பனே வடிவமைச்சுக்கிட்டாருன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். இந்த படம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு புலி கிராமத்துக்குள்ள வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரியான கதையாக இருக்குது. இதில் ஒவ்வொருத்தரும் ரொம்ப அருமையாக உழைப்பை போட்டிருக்காங்க. இங்கே கேமராமேன்லாம் ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நீங்கள் படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு பேராதரவு தர மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ரூபன் பட சார்பாக பத்திரிகை நிருபர்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த படம் வந்து ஏகேஆர் ஃபியூச்சர் பிலிம்ஸின் முதல் படைப்பு, முத்தான படைப்பு. A for Arumugam, K for Karthikeyan, R for Raja. இவங்க எல்லாருமே ஒரு ஐயப்ப பக்தர்கள். இவங்களை சார்ந்து அந்த படத்தை வந்து நாங்கள் ஐயப்ப படம் பண்ணணும்னு சொல்லி சொல்ல சொல்ல எங்களுக்கு ஐயப்பனே டைரக்டாக வந்து இந்த படத்தை வந்து பண்ணி கொடுத்தாருன்னு நினைக்கிறோம். அவர் கதை சொன்ன விதங்கள், அவர் ஷூட்டிங் நடந்த விதங்கள் உண்மையிலே வெரி கிரேட். நல்லா இன்னி வரைக்கும் ஒரு கேப்டன் ஆஃப் சிப்பா நல்லா ஹேண்டிலிங் பண்ணுறாரு. நல்லபடியாக அந்த படத்தையும் எடுத்து கொடுத்துருக்காரு. இன்னி வரைக்கும் கடுமையான உழைப்பாளி. இந்த படம் அவருக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக சினி ஃபீல்டில் ஒரு நல்ல டைரக்டராக உருவெடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா ஒரு ஐயப்பனை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய பார்ட்னர்ஸு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றதுனா கூட இன்னி வரைக்கும் எந்த வித நெருடலும் இல்லாமல் பெரிய பலம் எந்த ஊர்ல இருந்தாலும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயம் சொன்னா உடனே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்களே தவிர எந்த ஒரு இன்னும் இல்லாமல் நல்லபடியாக எடுக்க இந்த படம் எடுக்கிறதுக்கு அவங்களுடைய ரெண்டு பேருடைய ஒத்துழைப்பு பெரிய மாபெரும் ஒத்துழைப்பு, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அது அதுக்கப்புறம் நம்ம படத்தோட ஹீரோ தம்பி விஜய் பிரசாத். விஜய் பிரசாத் எங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். அவருடைய ஆக்டிவிட்டிலாம் பார்த்துட்டு நாங்கள் தான் டேரக்டர் சப்போர்ட் சொன்னோம். சார் இவரை வச்சு பண்ணலாம் சார், நல்லா வரும் அப்படின்னு சொன்னோம். சார் சில விஷயங்கள்லாம் கேட்டார் கொண்டாரு. ஓகே நல்லா இருக்காப்புல, பாடி ஃபிட்னஸ் நல்லா இருக்கு, இந்த கதைக்கு ஏற்ற ஹீரோவா இருக்காப்புல, முக்கியமா இந்த கதையை வந்து நல்லபடியா பண்ணி தருவாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய விஷயங்கள் மலை ஏற வேண்டியது கொள்ள வேண்டியதா இருந்தது. ஒரு ஹீரோவா எந்த ஒரு நெருடலும் கொடுக்காம காலில் அடிபட்டு கையில் அடிபட்டு கூட எந்த ஒரு இன்னலும் இல்லாமல் ஷூட்டிங்கே அருமையா பண்ணி கொடுத்தாப்புல. First of congratulation. அதுக்கப்புறம் நம்ம படத்தோட ஹீரோயினி, எங்களுக்கு வந்து ஹீரோயினி வந்து நாங்கள் இங்கிருந்து போற வரைக்கும் யாருமே தெரியாது. அங்க போனோடனே இவங்க போட்டோ அனுப்பிச்சு விட்டாங்க. இந்த கதைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட்டபிளான ஹீரோயினி அப்படின்னு இவங்க கதையை கேட்காம அங்க வந்து ஸ்பாட்ல கதையை கேட்டு அந்த கதைக்காண்டி உள்வாங்கி நடிச்சு கொடுத்த விதங்கள்லாம் வந்து உண்மையிலேயே நல்லபடியா பெரிய ஹீரோயினியா நீங்க வர வரணும்.
Thank you.
அதனால வந்து இந்த படத்தை எல்லாருமே எலெக்ஷனுக்கு அப்புறம் வர படம் இது. நீங்க எப்படி மேடம் சொன்ன மாதிரி நீங்க எப்படி வந்து ஓட்டு போட்டு ஒரு ஜனநாயகத்தை உருவாக்க போறீங்களோ அதே மாதிரி ஏகேஆர் ஃபியூச்சர் பிலிம்ஸ் என்ற ஒரு கம்பெனியை தமிழ் சினிமால ஒரு நல்ல கம்பெனியா வரணும்னா நீங்க கண்டிப்பா தேட்டர்களுக்கு வந்து இந்த படத்தை பார்த்து நல்ல ஒரு ரிசல்ட் சொல்லணும். பத்திரிகைகள் நீங்களும் சரி நல்லபடியா எழுதி எங்களுக்கு ஒரு நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். ஐயப்பனை மையமா வச்சு எடுத்துருக்கிறோம். உங்களுடைய சாமி நமக்கு வந்து இந்திய இந்துத்துவால சாமி எவ்வளவு முக்கியத்துவம்னு தெரியும். அதை கடவுளை நம்பி நாங்கள் படம் எடுத்திருக்கிறோம். எங்க இந்த ஏகேஆர் ஃபியூச்சர் பிலிம்ஸ் பெரிய லெவலில் வரணும்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.
வணக்கம், என் பேர் ராஜீவ். நான் இந்த ப்ராஜெக்டோட கேமராமேன். எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு எல்லோரும் வெயிட் பண்ணுற மாதிரி நானும் ஒரு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன். இந்த டுவெண்ட்டித் என்னோட ஃபஸ்ட்டு படம் ரூபன். இந்த இந்த படம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு படம் எல்லாருக்கும் ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் ஆகும். இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணி அசிஸ்டண்ட்டாக அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு ஒரு இண்டிவிஜுவல் மூவி பண்ணும்போது அதை எவ்வளோ நம்ம பார்த்த கனவு, நம்ம கற்றுக்கிட்ட வேலை எல்லாத்தையும் அதில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய மூவியாக அது உருவாக்கணும். ஃபோட்டோகிராஃபிக்கலாக என்னோடய ஃபுல் திறமையை காட்டணுன்றதுக்காக அந்த ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அதே மாதிரி எனக்கு இருக்குது. இந்த ப்ராஜெக்டில் இந்த கதை ஒரு மலையோர கிராமத்தோட சின்ன சின்ன ஒரு ஸ்டோரி தான். லைக் இதில் கடைசியாக வந்து ஒரு டிவோஷனல் கண்டென்ட்டும் ஆட் ஆகும். இந்த கதையை ரியாலிட்டியை பீட் பண்ணாமல் எப்படி அது ஒரு ஃபோட்டோகிராஃபிக்கல் மூவியாக இல்லாமல் ஒரு மலையோர கிராமத்துக்குள்ள ஒரு ஆடியன்ஸை கொண்டு போய் அவங்க கூடயே கதை சொல்ல வைக்கலான்றது தான் இதில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
இந்த படம் நல்லா வெற்றி வரும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த படங்களும் இதை விட நல்லா உங்களுக்கு ஒரு விஷுவல் தர முடியும்னு நம்பிக்கையோட நன்றி.
என் பெயர் அரவிந்த் பாபு, நான் இசையமைப்பாளர். ரூபன் திரைப்படத்தில் ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ் அவங்க தயாரிச்சிருக்கிற இந்த படத்துக்கு என்னை இசையமைப்பாளராக இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப மூணு பேருக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நாலு சாங்கு. ஒன்று வந்து பிரசன்னா சார், மகாலிங்கம், சாய் சரண், நான் நாலு பேர் பாடியிருக்கோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுக்கு எல்லாம் உள்ள இறைவன் துணை இருக்கணும். ப பத்திரிக்கை நீங்களும் இந்த சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க நேம் வந்து ஐயப்பன், ஐயப்பனை க சம்மந்தப்படுத்தி இந்த படம் எடுத்திருக்கேன்னு சொல்றீங்க. ரூபன்கிற நேமுக்கும் படத்துக்கு எதுவும் சம்மந்தம் இருக்கா? ஏன்னா அது வந்து ஒரு சம்மந்தம் கிறிஸ்டின் நேம் மாதிரி இருக்குது, அதனால கேட்குறேன்.
இல்ல, ரூபன்கிற நேமுக்கும் இந்த கதைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு. என்னன்னா, கடவுள்கள் ஏறக்குறைய நிறைய இடங்கள் அவதாரம் எடுக்கிறத நம்ம நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது நிறைய ராமாயணம் மகாபாரதத்துல எல்லாம் நீங்க பார்க்கும்போது கடவுள் வந்து எப்பவுமே அவதாரம் எடுப்பாரு. நேரடியா நமக்கு காட்சி தர மாட்டாரு. ஒரு நன்மைகளை வந்து வேற ஒரு ரூபத்துலதான் செய்வாரு. அந்த ரூபமா வந்து ஒரு வாழ்வியல்ல எப்படி அவர் கனெக்ட் பண்ணிட்டு போறாருன்றதுனால அந்த வாழ்வியலோட சேர்ந்து அவர் ரூபம் எடுத்து வந்து ஒன்னை செஞ்சுட்டு போறாரு. ஒன்ன மக்களுக்கு, அதாவது ஒரு மூட நம்பிக்கையில ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனை தாழ்வா நினைக்கிற இடத்துல வந்து கடவுள் எப்படி நமக்கு இன்னொரு ரூபமா வந்து வெளிப்படுத்திட்டு நம்மளுக்கு அதை புரிய வச்சுட்டு போறாரோ, அதனாலதான் நாங்க ரூபன்ற ஒரு டைட்டில ஹீரோ ஹீரோ மேல ஒரு சாதாரண வாழ்வியல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வாழ்வியல்ல வாழ்ந்துட்டு வர ஒரு மனிதனோட சின்ன சின்ன அவங்களுக்குள்ள இயற்கையில இருக்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து எப்படி புரிய வைக்கிறாரு அவங்களோட தவறு அப்படின்றதுனால அந்த ரூபன்ற பேரை நாங்க டைட்டில வச்சோம். அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ரூபன்ற டைட்டில் இதுக்கு பொருத்தமான ஒரு தலைப்பா இருக்கும்ன்றது எங்களோட நம்பிக்கை.
சார், இந்த புலி வந்து வச்சு பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து சிஜி கிராஃபிக்ஸ் எதுவும் பண்ணியிருக்கீங்களா? எப்படி பெரிய ஒர்க்கு வந்திருக்குது? ஏன்னா நாளைக்கு அனிமல் வெல்ஃபேர் போர்டு அது எதுவுமே.
கண்டிப்பா சார், எங்களுக்கு சென்சார்ல நாங்க படம் இது பண்ணும்போது எங்களுக்கு என்னன்னா, நாங்க ஃபர்ஸ்ட் கொண்டு போய் சென்சார்ல படம் கொடுக்கும்போது அவங்க நிறைய, அதாவது நிறைய இஷ்யூஸ் எங்களுக்கு வந்தது. என்னன்னா, புலி நாங்க சிஜி தான் பண்ணியிருக்கோம். அதை தாண்டி என்னன்னா அவங்க நிறைய அந்த சிஜி பண்ணதுக்கான நிறைய டெம்ப்ளேட்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு அவங்க அதுல இன்செர்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுவும் நாங்க இன்செர்ட் பண்ணி கொடுத்தோம். ரெண்டாவது, இப்போ சென்சார்ல நிறைய அனிமலுக்காக பயங்கரமான ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் இருக்கு. என்னன்னா, ஒரு சின்ன ஒரு பறவையோ ஒரு சின்ன ஒரு நம்ம கிராமத்து கதைன்னும் போது ஏறக்குறைய கிராமத்துக்குள்ள ஒரு நிறைய ஆடு மாடுகள் எல்லாம் நமக்கு கிராஸ் பண்ணும். அந்த கிராஸ் பண்றதுக்கு கூட நிறைய ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் இருந்தது. அதனால நாங்க எல்லா இடங்களும் நிறைய அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஏன்னா ஒரு கிராமத்துக்கு கதைன்னும் போது ஆடு மாடுகள் நான் ஒரு காட்சியை எடுக்கிறேன், கிராமத்துல நான் ஒருத்தர் போயிட்டு இருக்கும்போது எடுக்கும்போது என்னன்னா பின்னாடி ஒருத்தர் ஆடு பிடிச்சிட்டு போவாரு, இல்லாட்டி ஒருத்தர் மாடு பிடிச்சிட்டு போவாங்க. ஸோ இதெல்லாம் எங்களுக்கு ஒரு இதா இருந்தது. ஆனா அதை நாங்க அந்த ரியாலிட்டியை மிஸ் பண்ணவும் முடியாது. அது இல்லைன்னா அது ஒரு செயற்கைத்தனமானதா மாறிடும். அதனால கண்டிப்பா இதை வந்து நாங்க அவங்களுக்கெல்லாம் நிறைய இடங்கள்ல புரிய வச்சோம். சிஜி இதுல நிறைய புலி வந்து ஒரு பிரதானமான ஒரு கேரக்டரா இருந்ததுனால புலி நிறைய காட்சிகளை சிஜி பண்ணியிருக்கோம். அதுக்கெல்லாம் அவங்களுக்கு டெக்ஸ்ட் போட்டே நாங்க இது பண்ணோம். ப்ளஸ் வந்து இதுல பன்றி இந்த மாதிரி, அதாவது காடு சார்ந்த ஒரு ஹண்டிங் விஷயங்களும் இருக்கும். இதுல என்னன்னா ஒரு விலங்குகளை வேட்டையாடுறது தான் மேக்சிமம் ஃபாரஸ்ட்டை சார்ந்து இருக்கிறவங்க வந்து எப்பவுமே வேட்டையாடுறத பிரதான தொழிலா வச்சிருப்பாங்க. அதுவும் இந்த கதைக்குள்ள இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு பெரிய சவாலா தான் இருந்தது. அது எல்லாமே அவங்களுக்கு நாங்க புரிய வச்சோம் சென்சார்ல.
படத்துல வேற யாரும் ஆர்டிஸ்ட் இருக்காங்க சொல்லுங்க.
ஆஹ் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ல சார்லி சார் பண்ணியிருக்காங்க. சார்லி சார் என்னன்னா, நான் சில நாவல்கள் படிக்கும்போது அதுல என்னன்னா ஒரு கிராமத்தோட உண்மையான ஆண்மக்கள் யாருன்னாக்கல அங்க இருக்கிற மக்களை சொல்லுவாங்க. அந்த மக்களோட வாழ்வியல் அவங்க அவங்கதான் அந்த ஆன்மான்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இதுல சார்லி சார் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர். அவரு நீங்க நம்ம இன்னைக்கு ட்ரெய்லர் டீசர் எல்லாம் பார்க்க போறோம். அதுல நீங்க பார்க்கும்போது தெரியும், அதுல ஒரு நாங்க பவர்ஃபுல்லான ஒரு டயலாக் ஃபைனலா அவரு பேசி முடிப்பாரு. அது பேசும்போது எங்களுக்கு என்னன்னா டீசர் நாங்க வெளியிட்டப்போ நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் இப்படி ஒரு டயலாக் நீங்க அவர் பேசியிருக்காரு அப்படின்னு கேட்கும்போது என்னன்னா, ஒரு வாழ்வியல ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு வீடு கட்டுறதுன்றது ஒரு பெரிய சவாலா இருக்கும். அப்படி அவர் அந்த வீடை கட்டிட்டு ஒரு லோன் வாங்கி வீடு கட்டுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்துச்சு, அவரு என்ன ஆனாருன்ற இடத்த ஒண்ணு நம்ம சொல்லும் போது அது பெரிய ஒரு இதா இருந்தது. சார்லி சார்கிட்ட ஆக்சுவலா நாங்க இதுல பண்ணணும்னு கேட்கும்போது அவர் சின்ன படம், நாங்க ஒரு டேட்டே அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு சின்ன டேட் கேட்டோம். அது வந்து அவர் ரொம்ப என்ன பண்ண யாருக்குறைய கொஞ்சம் நல்ல படங்க பண்ணணும், ஒரு லென்த்தான கேரக்டரா இருந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சாரு. அதுக்கப்புறம் நான் போன்ல தான் அவருக்கு நான் அவரோட போர்ஷன் சொன்னேன். கேட்டுட்டு ரொம்ப அடுத்த நிமிஷமே என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு கண்டிப்பா நான் இதை பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வந்து பண்ணாரு. அந்த படத்துல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரா அவர் பார்க்கப்படும். அதுக்கப்புறம் கஞ்சா கருப்பு ஒரு கேரக்டர்ல பண்ணியிருக்காரு, ஒரு கிராமத்து பஞ்சாயத்து தலைவரா. அதுக்கப்புறம் விஜய் டிவி ராமர் வந்து ஒரு காமெடி போர்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க முக்கியமான ஆர்டிஸ்டா இருக்காங்க. இதுக்கு மத்தியில ஹீரோயின் ரீமா வந்து இவங்க ஏறக்குறைய ஒரு தமிழ்ல பத்து படங்களுக்கு மேல பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாம அதர் லாங்குவேஜ்லயும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட். அதே மாதிரி ஹீரோ வந்து இதுக்கு முன்னாடி சுல்தான்ல வந்து ஒரு மெயின் லீட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சபரி ஐயப்பன் ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஹீரோவா ரெண்டாவது படம் ரூபன். எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
சார், இப்ப தமிழ் சினிமாவுல
சார், நிறைய சாமி படங்கள் வந்திருக்கு. இதுல சார் தனித்துவமா சொல்லியிருக்கீங்க.
புரியல.
நிறைய சாமி படங்கள் உங்களுக்கு வந்திருக்கு.
ம்
இதுல சார் தனித்துவமா நீங்க சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா இதுல தனித்துவம்னு பார்த்தோம்னா நான் இதுல தனித்துவம்னு பாக்குறது கண்டிப்பா சார்லி சாரோட கேரக்டர் தான் நான் தனித்துவமா பாக்குறேன். ஏன்னா எனக்கு அந்த ஒரு நாவல் பேஸ்ல ஒரு கதை சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. ஆனா அதுக்கு மத்தியில எனக்கு ஒரு ஆன்மீக படம் கிடைச்சது. அந்த ஆன்மீக படமும் சமூக சார்ந்ததா தான் இருக்கும். ஏன்னா மக்கள் சார்ந்துதான் எல்லாமே இருக்கு. தெய்வமும் ஆன்மீகமும் சரி, ஒரு வாழ்வியல் சம்பந்தப்பட்ட கதையை சொல்லும் போதும் ரெண்டுமே விலகி எங்கேயும் போக முடியாது. சேம் மக்கள் கிட்ட இருந்து தான் நம்ம தொடங்க வேண்டியிருக்கும். அதனால இது மக்கள் கிட்ட இருந்து தான் இந்த கதையை நான் தொடங்கியிருக்கேன். படத்தோட ஃபர்ஸ்ட் சீன்லயே நான் டார்வின் தியரியை சொல்லி தான் இந்த கதையை ஓபன் பண்ணியிருப்பேன். அது நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதாவது டார்வின் தியரி அப்படின்னா ஒரு உயிரை சார்ந்துதான் இன்னொரு உயிர் இருக்கும்ன்றது வந்து இயற்கைக்கான ஒரு கோட்பாடு அவர் வைக்கிறாரு. அந்த கோட்பாடுல இருந்து தான் இந்த கடையை கதையை நாங்க தொடங்கியிருக்கோம். ஏன்னா அவங்க தொடங்கி கடைசியில் அது எப்படி மனித வாழ்க்கையில ஒரு ஆன்மீகமும் கடவுளும் நமக்கு தேவைப்பட்டதுன்றத வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கோம்.
சார், இப்போ தமிழ் சினிமாவில் ஓடிடியாக தேட்டருக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு ஒரு பெரிய போட்டி இருக்கு. அதை தாண்டி மக்களை வந்து தேட்டருக்கு கொண்டு வரதுக்காக டேரக்டர்ஸும் ஹீரோஸும் நிறைய போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கன்ஸு அது இது லொட்லோஸ் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இந்த மாதிரி ஒரு பீரியட்ல வந்து நான் வந்து ஒரு ஆன்மீக டிவோட்டி சார்ந்த ஒரு படம் நான் கொண்டு வந்து வைக்கிறேன், மக்கள் இதை பார்க்க வருவாங்க அப்படிங்கிறது இதுல என்ன முக்கியமான காரணிகள் இருக்கு, என்ன மாதிரி கண்டென்ட் இது, இது அந்த அளவுக்கு ஒர்த்தபுள் வருவாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இதுல என்ன இருக்கு?
இல்ல, ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இப்ப இன்னைக்கு தேட்டரா ஓடிடியா இல்ல நிறைய அதை தாண்டி நிறைய பிளாட்ஃபார்ம் நமக்கு இருக்கு. மொபைல் சம்பந்தப்பட்டது, ஒரு டிவி, இன்னைக்கு ஒரு படத்தை நீங்க ரிலீஸ் ஆன அன்னைக்கே நிறைய தளங்கள்ல பார்க்க முடியுன்ற சூழ்நிலை இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி நீங்க எவ்வளவு சூழ்நிலை இருந்தாலும் அவங்க எந்த தளத்துல பார்த்தாலும் ப்ரொடியூசருக்கு காசு வருதோ வரலையோ, ஆனா ஒரு கதை போய் சேர்றதுனுடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த படம் மக்களுக்கு பிடிச்சிருக்கணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துல தான் ஒரு டைரக்டர் ஒரு படத்தை அணுக முடியும். அந்த அடிப்படையில இந்த படம் கண்டிப்பா ஒரு வாழ்வியிலும் சொல்லியிருக்கோம். ஏன்னா சார்லி சாரோட போர்ஷனை தான் நான் திரும்ப திரும்ப இந்த கதையில சொல்லுவேன். நான் ரொம்ப நம்புறது அந்த அவரோட போர்ஷன். அதுக்கப்புறம் ஏன்னா அது அது நம்புறதுனால மத்ததை நம்பலையான்னு கிடையாது. ஏன்னா இதுல நிறைய விஷயங்கள் நாங்க பேசியிருக்கோம். அதாவது ஒரு வாழ்வியல் சார்ந்து புலி வந்ததுக்கு அப்புறம் அவங்க வாழ்வியல் எப்படி பாதிக்கப்படும், பக்தியில வர அவங்களுக்கான சோதனைகள் என்னன்னா, மாலை போட்டிருப்போம், இன்னொருத்தர் மேல திடீர்னு கருணை சில இடங்கள்ல நம்ம காட்ட தவறுவோம். அந்த தவறும் போது அதை நம்ம ஒரு இடத்துல உணர்வோம் இல்லையா, அந்த உணர்ந்து திரும்புற நிறைய இடங்கள் இருக்கும். ஏன்னா நம்மளை அறியாத நம்ம ஏறக்குறைய மனிதர்கள் தான். மனிதர்கள் மாலை போட்டிருந்து பக்தி இருந்தா கூட சில நேரங்கள்ல நம்மளை மீறி சில இடங்கள்ல தவறுவோம். அப்படி தவறும் போது நம்மளை ஒரு இடத்துல உணர்ந்து திரும்ப நம்ம அந்த இடத்துக்கு கனெக்ட் ஆகி வந்து அதை உணர்ந்து ஐயோ இந்த தப்பை நம்ம செஞ்சுட்டுமேன்னு அவர் விலகி உணர்ந்து வராரு இல்லைங்களா. அந்த மனித தன்மையை சொல்லணுன்றது மட்டும்தான் எங்களோட நோக்கமா இருந்தது. அதுக்கு எங்களுக்கு கண்டிப்பா கடவுள் தேவைப்படுது. அதனால காந்தாரா மாதிரியான வரிசையில தான் நாங்க இந்த படம் பண்ணியிருக்கோம். காந்தாரா மாதிரியோ ஒரு அனுமான் சமீபத்துல வந்துச்சு இல்லையா, இந்த அடிப்படையில தான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எங்க ப்ரொடியூசர் வந்து இது பணம்ன்றது ரெண்டாவது பட்சம் தான் அவங்களுக்கு. முதல்ல நம்ம ஒரு நல்ல சாமி படம் எடுக்கணுன்றதை மட்டும்தான் அவங்க நம்பிதான் உள்ள வந்தாங்க. அந்த அடிப்படையில எந்த தளம் வந்தாலும் சரி அந்த தளத்துல பாக்குறவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்ன்ற நம்பிக்கையில எடுத்திருக்கோம்.
ஐயப்ப பக்தர்கள் சேர்ந்து எடுத்திருக்கோம். உங்களுடைய பேராதரவு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், எங்களை வளர்த்து விட போகுது. ஸோ பார்த்து கொஞ்சம் நல்லபடியாக பண்ணி கொடுங்க சார்.
போஸ்டர்ல ஒரு ஐயப்பன் கூட எதுவுமே இருக்குல்ல, போஸ்டர் எல்லாம் சாமி சார்ந்து எதுவுமே இல்லையே.
என்ன சார்? ஆ இல்லை இருக்கு சார், வெளியில இருக்கும்.
இதெல்லாம் இருக்கு, இதான் இங்க இருக்கு.
அது உள்ள இது ப்ரெஸ் மீட் இருந்து இது மாதிரி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார். சார்லி சார், சாமி சாமி கேட்குறாரு,
இல்ல இல்ல சாமி சாமி கேக்குறாரு.
சாமி பக்தி பண்றது வேற, அதோட
சாமி ஐயப்பன் சாமி கேட்குறாரு சார். இது வந்து காந்தாரா மாதிரி ஃபைனலா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அந்த மாதிரி தான் வரும் சார், கிளைமேக்ஸ் தான் வரும் சார்.
கிளைமேக்ஸ் தான் தெரியும் ஐயப்பன் படம் அப்படிங்கிறது.
கடவுளா அவதரிச்சு ரிவீல் ஆகுறதே வந்து கிளைமேக்ஸ் பக்கத்துல தான் வரும் சார்.
கமர்ஷியல் படமா இருக்கு.
ஸோ நீங்க படம் பாருங்க சார், இப்போ ஈவினிங் போடும் பாருங்க சார்.
ஓகே மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். நீங்க வந்து இந்த சாமி படம் தேர்ந்தெடுத்து வந்து சூஸ் பண்ணி அந்த கேரக்டருக்கு நீங்க நடிக்கிறீங்களா, இல்ல வந்து நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா போதுங்கிறனால அந்த படத்துக்கு வந்தீங்களா?
எனக்கா வந்து அமைஞ்சது, நான் எடுத்துக்கிட்டேன். ஆஸ் இன் ஆனஸ்ட்லி அவர் சொன்ன மாதிரி தான் ஷூட், இவங்க ஷூட் ஸ்பாட்ல ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு கூப்பிட்டு சொன்னாங்க, ஹீரோயின் இல்லை, நாங்கள் இனிமே தான் ஹீரோயின் போர்ஷனே யோசிக்கணும். ஸோ ஸ்டோரி வந்து ஒரு தோராயமா சும்மா சொன்னாரு, அவ்வளோதான் ஃபோனில். மீதி நீங்கள் நேரில் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. எனக்கு என்னன்னா இப்போ ரீசெண்ட் சமீபத்தில் டிவோஷ்னல் ஒரு ஜானரில் ஃபிலிம்ஸே ரொம்ப கம்மி. ரொம்ப இப்படி எண்ணி தான் சொல்ல முடியும் அப்படின்னா டிவோஷனல் ஃபிலிம்ஸு. ஹாரர் எக்கச்சக்கமாக இருக்கு. சரி, மேபி ஜானர் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது அது ஒரு யூனிக் செல்லிங் பாயிண்ட்டாக வருமே படத்துக்கு. ஸோ நம்ம இதுவும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ரெண்டு கேரக்டர் வைஸும் ஒரு ஒரு கிராமத்தில் ஃபுல்லாக டல் பண்ணி இப்போது என்ன சொல்கிறது, நான் நேரில் எப்படி இருக்கேனோ படத்தில் ரொம்ப வேற மாதிரி இருக்கேன். ஸோ அந்த மாதிரியும் சம்டைம்ஸ் தான் நமக்கு கிளிக் ஆகும். நேரில் ஆடியன்ஸ் என்னை இப்படி சோஷியல் மீடியாவில் கூட பார்த்துருவாங்க, பட் இந்த மாதிரி பார்க்கறது தான் கஷ்டம். ஸோ எல்லாமே சேர்த்து ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன். எனக்கா வந்து அமைஞ்சது. ஐ மீன் அப்படிதான் நான் சொல்ல முடியும்.
இல்லை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
Thank you.
Thumbs up இந்த மாதிரி.
ஷார்ட்ஸ் மட்டும் விடுங்க, ஷார்ட்ஸ்.